குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. குரு பகவான் வக்ரமாகக்கூடிய காலம் வந்தாச்சு. குரு வக்ரத்தால் துளாராசி என்பவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் தீமைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தீமைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்த்துடலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். மே மாதம் ஒன்றாம் தேதியே குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷப ராசிக்குள்ளே வந்துட்டார். வரக்கூடிய புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு வக்ரமாகிறார் ரிஷப ராசியில். தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார், அதுவும் ரிஷப ராசியில். இப்போ வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது இல்லை, வக்ரமாகிறதும் வக்ர நிவர்த்தி ஆகிறதும் ரிஷபராசிக்குள்ளேயே நடக்குது. இது உங்களுடைய துலா ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியில நடக்குது. ஆல்ரெடி அஷ்டம குரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஆனால் ராகு கேதுவனுடைய அமர்வும் சனியனுடைய அமர்வும் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல தான் இருக்குது, தொந்தரவு சொல்லக்கூடிய இடங்கள்ல இல்லை. குரு மட்டும் இப்போ எட்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சாச்சு, அஷ்டம குரு ஆயாச்சு. ஸோ இது நல்லதா சார் துலாத்திற்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா, முதல்ல அஷ்டம குருவே நல்ல விஷயம்தான் துலாத்திற்கு. ஏன்னா மூணு ஆறுக்கு அதிபதி குரு பகவான் துலா ராசிக்கு. நன்மைகளை சிறிதும் கூட செய்யாத கிரகம். பாருங்க, துலா ராசி துலா லக்னத்தில் இருந்தீங்க அப்படின்னா குரு தசை வந்தவங்க, குரு புத்தி நடந்துட்டு இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் கேட்டு பாருங்க, குரு எவ்வளவு கடுமையான சூழல்களை தர்றாரு இந்த துலா லக்ன நண்பர்களுக்கு அப்படிங்கிறத கேட்டு பாருங்க. அந்த அந்த காலகட்டங்களில் செத்து பழச்சன்னு சொல்றவங்க தான் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருப்பாங்க இல்லையா? இந்த பதிவை கேட்கக்கூடிய யாராவது ஒருத்தர் துலா லக்னமாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், குரு தசையை கடந்து வந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அவ்வளவு பாதிப்புகளை தரக்கூடிய கிரகம் குரு. அப்படிப்பட்ட கிரகம் கெட்டவன் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சாச்சு, வக்ரமும் ஆக போறார். கெட்டவன் கெட்டு போயிட்டான், கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஆறுக்குடையவர் எட்டாம் இடத்துல மறைவது அப்படிங்கிறது ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பது நன்மை. கூடவே அங்கே வக்ரமாகிறார். வக்ரம் அப்படிங்கிறது இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னாலும் அதிக பலம் வாய்ந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வக்ரம். அந்த பூ அந்த குருவினுடைய ஒளிக்கதிர்கள் பூமிக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த குரு பலமும் ஆகிறார், வக்ர பலம் அப்படிங்கிறது. ஸோ இது துலாத்திற்கு எல்லா விதத்திலையும் நன்மை தான். என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். முதல்ல அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் என்ன செய்ய போறார்?
இவர் மூன்றாம் அதிபதி எட்டாம் இடத்துல, ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல, மூணு ஆறுக்கு அதிபதி எட்டாம் இடத்துல. இதற்கு முன்பு உங்கள் மீது இருந்து வந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், எல்லா விதமான தொந்தரவுகளுக்கும் நிவர்த்தி இந்த வக்ரகுரு காலத்தில் கிளைக்க போகுது கண்டிப்பாக. அது என்னென்ன பிரச்சனைகள்னு பார்த்துடலாம். பங்காளி தகராறு, நில பிரச்சனை, பூர்வீக சொத்து பாக பிரிவினை செய்யக்கூடிய பிரச்சனை, பத்திர பதிவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள், பேங்க்கில் லோன் இஷ்யூ போயிட்டு இருக்கிறது, செக் பவுன்ஸு, அந்த மாதிரி ஒரு பெனால்ட்டி, இந்த மாதிரி விஷயங்கள், வீட்டு மேலே கடன் வாங்கினது, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி பேப்பர் டாக்குமெண்ட் சம்மந்தமாக எந்த தொந்தரவுகள் இருந்தாலும், பாக பிரிவினை சம்மந்தமாக எந்த தொந்தரவுகள் இருந்தாலும், நிலம் சம்மந்தமாக எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆவதற்குண்டான வேலையை இந்த குரு பகவான் செய்ய போகிறார். வக்ரகுரு, எட்டாம் இடத்து வக்ரகுரு. ஸோ ஃபஸ்ட்டு இது ஒரு விஷயம். ரெண்டாவதா, கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளை ஜெயிப்பதற்குண்டான வல்லமையை உங்களிடம் இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். தெரியாத எதிரிகளை கூட ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமை கேட்கறக்கே எவ்வளோ நல்ல விஷயமா இருக்கு இல்லையா? எதிர்ப்புகள் இல்லாத காலத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். இரண்டாவதா, கடன் அதிகப்படியாக இருக்குது துலாத்திற்கு. நிறைய கடன் காட்சிகள் இருக்கீங்க, நிறைய பொருளாதார நெருக்கடியில் இருந்துட்டு இருக்கிறீங்க. கடந்த காலங்களில் துலாம் நாலாம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்துலையோ சனி பயணித்தாலும் பொருளாதாரத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்புகளை தான் சொல்லுது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் கடன் நிவர்த்தி ஆவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும், ஏற்படுத்தியே தீரும். இருக்கிற கடனை எப்படியெல்லாம் அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்துது. சில நபர்களுக்கு சின்னதாக கடன் இருக்கும், அந்த கடனை மறுபடியும் அதிகப்படுத்தி அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு அந்த கடன் வாங்கி அடுத்தடுத்து டெவலப்மெண்ட்டை கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. எதிர்பார்த்துட்டு இருந்தோம், இவ்வளோ நாள் கடன் கிடைக்கவே இல்லை, ஒரு பிஸ்னஸ் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கோம், அது தட்டி போயிட்டே இருக்குது அப்படிங்கிற மன அழுத்தமெல்லாம் இருந்ததுன்னா இனிமேல் அந்த மன அழுத்தம் வரப்போகிறது கிடையாது. குரு வக்கரம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். நினச்ச பணம் நினச்சபடியாக கைக்கு வர்றதுக்கு உண்டான சூழ்நிலையை அது ஏற்படுத்திடும். அப்போ கடன் இருந்தால் அடைக்கிறதுக்கு உண்டான தன்மையும் கொடுக்குது. மேலுக்கு மேலும் கடன் வாங்கி சின்ன கடன் அடைச்சிட்டு பெருசாக கடன் ஏற்படுத்தி நல்ல டெவலப்மெண்ட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் கொடுத்துருது. பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்றதெல்லாம் இங்கே ஒன்றும் வேலைக்காகாது. எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம முன்னேறணும்னு சில முடிவுகள் எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுத்துருது. இதே அங்கே குரு வக்ரம் இல்லாமல் இருந்ததுன்னா அப்போ கடன் வாங்கியிருந்தீங்கன்னா சிக்கியிருப்பீங்க.
அப்போ உங்களுடைய பிளானு திட்டம் எல்லாமே சொதப்பி இருக்கும். இப்போ குரு வக்கரமாக இருக்கிறார், துணிஞ்சு வாங்கலாம், துணிஞ்சு செய்யலாம். பொருளாதார ரீதியான நல்ல நாலேஜை உங்களுக்கு கொடுத்துருவார். கடன் எப்படி வாங்கணும், எங்கே வாங்கணும், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட், என்ன எல்லா ஃபிங்கர் பிரிண்டில் வச்சுருப்பீங்க. அந்த நாலேஜ் எல்லாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருக்குது, அதுக்காக மருத்துவம் பார்த்துட்டு இருக்கோம், அந்த உடல் தொந்தரவுகள் சரியாகவே இல்லை, மேலும் மேலும் அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படின்ற பயம் இருந்ததுன்னா இனிமேல் அந்த அதிகரிப்பு அப்படிங்கிறது இருக்காது. உடல் தொந்தரவுகள் அதிகரிக்காது, ஒன்றும் குறையும், இல்லைன்னா அதிகரிக்காமல் அதே சமநிலையில் இருந்துடும். அப்போது உடல் ரீதியாக பிரச்சனைகள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் தான் அதிகம், மேலும் அதிகரிக்காத பயப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. குறிப்பு இங்கே என்ன அப்படின்னா, துளாராசி என்பவர்கள் முடிந்தளவு வாயை கண்ட்ரோல் பண்ணணும். வாயை கண்ட்ரோல் பண்ண. துலாத்திற்கு எப்பவுமே தனக்கு வரக்கூடிய உடல் நோய்களுக்கு தானே காரணமாகிறார், தானே காரணமாகிறார். அதை சரி செய்யணும் அப்படின்னா ஃபாஸ்ட் ஃபுட்டை தவிர்த்துடுங்க, வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க, பேக்கரி ஐட்டங்களை சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவு வீட்டில் சமைத்த உணவுகளை சாப்பிடுங்க. நீங்கள் காய்கறி பழம் சாப்பிடுங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, டயட் எடுங்க அப்படிலாம் சொல்லலை. வெளி உணவுகளை தவிர்த்துக்குங்க, முடிஞ்ச அளவு வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, போதுமானது. ஸோ அந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. கவனம், உணவை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க, உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். மூணாவதா, வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சொந்த இடத்துல கிடையாது, ஆனால் வெளியூர் வெளிமாநிலத்தில் வேலை கிடைப்பதற்குண்டான யோகத்தை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். வேலை கிடைச்சிடும், நல்ல வேலையாகவே இருக்கும், அதில் நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய நல்ல வேலையாகவே இருக்கும். ஆனால் சொந்த இடத்தை விட்டு, உறவுகளை விட்டு, தாய் தந்தையரை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு அமைப்புகளுக்குள்ளதான் வேலை கிடைக்கும், தனிமையோடு வேலை கிடைக்கும். அதுதான் இந்த குரு தரக்கூடிய ஒரு நெகட்டிவான விஷயமும் கூட. புது முயற்சிகள் எது செய்தாலும் நெகட்டிவாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற காலம் தாண்டி என்ன முயற்சி செய்தாலும் அது நம்மளுக்கு சாதகமாக மாறுது அப்படிங்கிறத உணர வச்சிடும். என்ன முயற்சி செய்தாலும் சாதகமாக மாறும் அப்படிங்கிறத உணர வச்சிடும். சில நேரங்களில் உங்களுடைய இளைய சகோதரம் யாராவது இருக்காங்கன்னா அந்த இளைய சகோதரத்துக்கு விபத்து கண்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது இந்த வக்ரகுரு. இப்போ இந்த காலகட்டம் உங்களுடைய இளைய சகோதரம் தனித்தோ கும்பலாகவோ வெளியில் போக வர பிடிக்க அந்த மாதிரி அமைப்புகளில் தவிர்த்துக்கிறது நல்லது. முடிந்த அளவு நீண்ட தூர பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. சார், இளைய சகோதரத்துக்கு மட்டும்தான் இந்த நிலைமையா சார் அப்படின்னா உங்களுடைய மாமனார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுக்கும் தொந்தரவுகள் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டம் நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது. உங்களுடைய அறிவுரைகளை கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்சது தான் செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு நினைப்பாங்க. முயல் நீந்திட்டே போகுதுன்னு சொல்கிற அளவுக்கு கூட இப்போ நீங்கள் பார்க்க முடியும் இந்த உறவுகளில். ஸோ கொஞ்சம் சொல்ல வேண்டியது உங்கள் கடமை சொல்லிடுங்க அப்படிங்கிறத நான் எடுத்து சொல்கிறேன். கண்டிப்பாக அவங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்கும். ஓகே, ஸோ இதெல்லாமே இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னும் சொல்லப்போனால் எட்டாம் இடத்துல குரு வக்ரமாகிறதுனால எல்ஐசி, இன்சூரன்ஸ், பிஎஃப்இஎஸ்ஐ, அதே போல் வந்து கிராஜுவிட்டி, பென்ஷன் அமௌண்ட்டு, இன்னொருத்தங்கிட்ட கொடுத்த பணம் நம்மளுக்கு கிடைக்காம இருந்துகிட்ருக்கு, ரொம்ப நாளாக வட்டியும் கொடுக்கல அசலையும் கொடுக்காம ஏமாற்றிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எந்த அமைப்புகளில் இருந்தாலும் இந்த பணம் திடீரென்று உங்களை வந்தடையக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அதே போல் வந்து மூணாம் இடம் அப்படிங்கிற எண்ணி எழுத்து பேப்பர் சம்மந்தமான விஷயங்கள், எட்டாம் இடம் அப்படிங்கிற அதிர்ஷ்டம். அப்போ லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் லாபம், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷார்ட் டைமாக என் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அப்போ குரு வக்ர காலத்தை துளாராசி என்பர்கள் இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில், மியூச்சுவல் ஃபண்டில், அதே போல் வந்து லாட்ரி எடுக்கிறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கக்கூடிய துலாத்திற்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலையை சொல்லுது. குறிப்பு இங்கே என்ன அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், அல்லது குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் ஏதாவது கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தணும். சரியா? இந்த இந்த தசாபுத்தி அந்தரங்கள் இல்லாமல் அந்த நல்ல அதிர்ஷ்டம், யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள், லாட்ரி யோகம், ஷேர் மார்க்கெட்டில் பணம் அதிகமாக சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. சுய ஜாதகத்தை ஒரு தடவை ஆய்வு பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு சப்போஸ் அப்படி இருந்ததுன்னா கட்டாயம் உண்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே. அதே போல் அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குறார். நல்ல தூக்கம் வருங்க. கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் ஏற்படும். உடல் உடல் ரீதியான ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. எவ்வளவு சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிடுவீங்க. வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணம், அது சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான முயற்சி, விசா கிடைக்க மாட்டேது அப்படி இப்படின்னு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீரும். கடல் தாண்டி பயணிக்கக்கூடிய யோகத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறைவதை நம்மால் பார்க்க முடியும். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறைவதை பார்க்க முடியும். தந்தைக்கு தந்தையினுடைய பெயரில் இருந்து வந்த சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவங்க கொஞ்சம் நல்லாவே மாற்றம் அடைஞ்சிருவாங்க.
ஸோ இது நல்ல விஷயம். பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய நன்மைக்காக சில சுப செலவுகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். உங்களுடைய வளர்ச்சிக்காக, உங்களுடைய நன்மைக்காக சுப செலவுகளை செய்வீர்கள். செலவு ஆனால் கண்டிப்பாக உண்டு. எந்த அளவுக்கு செலவு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வருமானமும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இல்லை மாற்றம் இல்லை. பாருங்க, குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு உள்ளது, குடும்பஸ்தானத்திற்கு. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் ஆவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தருகிறது. குடும்பம் அமையலைன்னா குடும்பம் அமைஞ்சிடும். ஆல்ரெடி குடும்பம் இருக்கு சாமி, நான் பிரிஞ்சிருக்குது, செதஞ்சிருக்குது, பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்குன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அந்த குரு பகவான் தீர்க்கிறதுக்கு உண்டான வழியை செய்ய போறார். வருமானம் இல்லாமல் வருமானத்துக்காக ஏங்கிட்டு இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத ஒரு நல்ல வேலையும், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கணும், ஆனால் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், நல்ல சன்மானம் கிடைக்கும், நல்ல காசு பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டு. இந்த குரு பகவான் மகர குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டம் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் அதை செஞ்சிருவோனாக்கும் இதை செஞ்சிருவோனாக்கும், கோபத்துலேயும் சரி பாசத்துலேயும் சரி வாக்கு கொடுத்துட வேண்டாம். ஏன்னா அது உங்களால் செய்ய முடியாமல் போயிடும். பின்னாற்கள்ல அது பெரிய ஒரு லோடாக நம்மளுக்கு வந்து நிற்கும். நம்மளுடைய காரியங்களை அதை தடுக்கும். வாக்கு கொடுக்காதீங்க. அதே போல் யாரையும் திட்டி சபிக்காதீங்க. குழந்தைகளை கூட கோபத்தில் நாலு வாரத்தை திட்டி சபிச்சிட வேண்டாம், அது நல்லதல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்கள் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கெட்ட பழக்க வழக்கங்கள் வந்து அதனால் சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டு அதுலேருந்து நம்ம நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. குரு பாடம் கற்பிச்சு தான் வெளியே கொண்டு வருவார் வக்ர குரு. அப்போது தொந்தரவுகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அந்த கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டு சுத்தமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே உங்களை எடுத்துகிட்டு வருவார். ஸோ இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் அதே போல் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வு நடப்பதற்குண்டான வாய்ப்பு உங்களுடைய தலைமையின் கீழே அது சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை நீங்கள் பேக் எண்டில் எக்கனாமிக்கலாக சப்போர்ட் பண்ணுவீங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் சொல்லுது. குடும்பத்துக்குள்ளே ஒரு புது உறவு வருவதற்குண்டான வாய்ப்பு. ஒரு மீன் தொட்டி வாங்கி வைக்கலாம், ஒரு புதுசாக ஒரு பொமேரியன் வாங்கலாம், ஒரு நாய்க்குட்டி வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி புது உறவுகள் குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருது. அதே போல் குருவினுடைய பார்வை நான்காம் இடத்துக்கு இருக்குது. அப்போது இரண்டாம் இடத்திற்கும் நான்காம் இடத்துக்கும் குருவின் பார்வை இருக்கிறதுனால படிப்பில் எந்த விதமான பிரச்சனைகளும் இது ஏற்படுத்த போகிறது கிடையாது. குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. அதே போல் விளையாட்டுலேயும் ஆர்வம் இருக்கும், நல்லா விளையாடவும் செய்வாங்க. அதில் ஒன்றும் தொந்தரவுகள் இல்லை. அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலோங்குவதை பார்க்க முடியும். உணவு கட்டுப்பாடு கட்டாயம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சொல்கிறது. வீடு, வண்டி, வாகனம், நிலம், சொத்து சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. தாயாருக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. உறவுகள்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னா, தாயார், அதே போல் இரண்டாம் பட்சமாக உங்களுடைய இளைய சகோதரன், தாய்மாமன், இந்த மூன்று உறவுகளும் உங்களுக்கு எகென்ஸ்டாக செயல்பட போகிறாங்க. உங்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவிச்சுட்டே இருக்க போகிறாங்க. உங்களோட ஒட்டி உறவாட விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். ஸோ இது மட்டும் போதுமானது. துலா ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நிறைய காத்துட்டு இருக்குது இந்த குரு வக்ரத்தால். அதை அனைத்தையும் நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா சின்ன வழிபாடு இருக்குது, அதை செய்யுங்க. முருகன் கோவில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் முருகன் கோவில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ரெண்டு நெய்தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. உங்கள் ஊருக்குள்ள இருக்கக்கூடிய முருகன் கோயிலே போதுமானது. நல்ல பலனை உங்களுக்கு இந்த வழிபாடு ஏற்படுத்தி தரும். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.